கௌதம் மதுமிதா சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். பெஸ்ட் எபிசோடாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலுக்கு வந்து கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம மதுமிதா வந்து ஜூஸ் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏ அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம், அதாவது அவங்க தங்கச்சி ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறப்ப, உனக்கு எப்படி கல்யாணம், அடுத்தது உன்னோட ட்ரீம் என்ன அப்படின்னு சொல்லும்போது, நான் இந்த தொழிலில் நம்பர் ஒன் இடத்துக்கு வரணும், அதுக்கப்புறமேட்டுக்கு நான் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு நல்ல ஒரு பையனாக பார்த்து கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகணும், அவன் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக ஆகணும், அதுக்காக தான் நான் மாடலிங் ஃபீல்டே வந்து சூஸ் பண்ணேங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம மதுமிதாவோட தங்கச்சி, உங்கள் அக்காவுக்கு வந்து தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸ் இருக்கும், அவங்களுக்கு கல்யாணம் ஆகலையே, அவங்களுக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தானே உனக்கு கல்யாணம் ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது, இதெல்லாம் யார் சொன்னால், அவங்களுக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும் நான் வெயிட் பண்ணிட்டுலாம் இருக்க முடியாது, அவங்களுக்கு தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸ் ஆகிடுச்சு, இனிமேட்டு நான் எதுக்கு அவங்களுக்காக வெயிட் பண்ணணும், இதெல்லாம் அந்த காலமா, இந்த காலத்தில் யாருமா இதெல்லாம் பின்பற்றுவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல மதுமிதாவோட தங்கச்சி. இதெல்லாம் வந்து ஜூஸ் கொடுக்கும்போது வேதனையோட கேட்டுட்டு இருக்காங்க. அவங்க அப்பாவும் வந்து இதெல்லாம் கேட்குறாங்க போல இருக்கு. அவங்களுக்கும் மனசுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக வந்து இருக்குன்னே சொல்லலாம் அந்த இடத்துல. ஒன்றா பால்கனி ஸ்பேஸுக்கு வந்து வேக வேகமாக போய் ஃபீல் பண்ணி அழுகுறாங்க, எனக்குன்னு யாரும் இல்லாமல் போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க மதுமிதா. பார்க்கவே வந்து ரொம்ப கவலையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீனை. அவங்க அப்பா வந்து எமோஷ்னலாக வந்து கேட்குறாங்க, அவங்க ஏதோ தெரியாமல் பேசுகிறாங்கம்மா, அந்தந்த வயசில் எல்லாருக்கும் வந்து கவலையே இல்லாமல் இருக்கும், அது மாதிரி வயசில் தான் உன் தங்கச்சியும் உன் தங்கச்சி ஃப்ரெண்டும் இருக்காங்க, அவங்களுக்கும் உன்ன மாதிரி ஒரு வயசு வரும், அப்போ தான் பேசுனதெல்லாம் தப்புன்னு உணருவாங்க, அவங்க கிடக்குறாங்கம்மா, அவங்கள பற்றிலாம் நீ நினைக்க வேணாம், உனக்குன்னு கூடிய சீக்கிரம் கல்யாணம் வந்து நடக்கும். அப்பா நான் கல்யாணத்தை நடக்கலைன்னு சொல்லி கவலையெல்லாம் படல, உங்களுக்கு பாரமாக போயிட்டேனேங்கிற மாதிரி தான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அந்த இடத்துல அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம மதுமிதா. பார்க்கவே சென்டிமெண்டால சூப்பராக வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க அவங்க அப்பாவும் பொண்ணும். ஒரு பக்கம் நம்ம கௌதம் ஃபேமிலி வந்து காட்டுறாங்க. அவங்க தங்கச்சிக்கு வந்து கல்யாணம் போல இருக்குது. அவங்க பேர் வந்து அஸ்வினி. அவங்களுக்காக வந்து ஆசையாக வந்து ரெண்டு கோடி ரூபா மதிப்பில் வந்து ஒரு வைர நெக்லஸ் வந்து ரேரான பீஸை வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. கௌதம் ஃபேமிலியில் அவங்க எல்லாரும் கௌதமை ஒரு பணங்காசு கொடுக்குற ஒரு மனுஷனாக தான் பார்க்குறாங்க தவிர அவருக்குன்னு ஒரு மனசு இருக்குது, கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு டோட்டலாக யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க. அவங்க ஃப்ரெண்ட் வந்து சந்தோஷ் இருக்காங்க, என்னப்பா எல்லாருக்கும் கல்யாணம் நடக்குது, உன் சித்தி நினச்சா உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம், ஆனால் அவங்க சகுந்தலா கல்யாணமே பண்ணி வைக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அந்த நெக்லஸை வந்து கொடுக்குறாங்க. சகுந்தலா வந்து அவங்க பொண்ணுக்கிட்ட இது மாதிரி கௌதம் தான்ப்பா வாங்கிட்டு வந்து கொடுத்தான், அண்ணனுக்கு thanks சொல்லணும், அது மட்டும் இல்லாமல் அண்ணனுக்கும் அடுத்தது கூடிய சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைக்கணுமா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பேசும்போது, முட்டாளா நீ, உன் அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டோன்னு வச்சுக்கியேன், இந்த சொத்து சுகம் எல்லாத்தையும் நம்மக்கிட்டேருந்து பறிக்கிறதுக்குன்னே மனைவி வந்து வந்துடுவா, அதனால தானே இன்னை வரைக்கும் அவனுக்கு கல்யாணம் பண்ணாமல் நான் வச்சிருக்கேன் அப்படின்னு கேவலமாக வந்து சொல்கிறாங்க சகுந்தலா அந்த இடத்துல.
சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி காட்டுறாங்க. அவங்க அப்பாவுக்கு வந்து முடியாத மாதிரி இருக்குது. அப்பன்னு பார்த்து எனக்குன்னு இன்னொரு ஃபேமிலி இருக்குப்பா, அந்த ஃபேமிலியை வந்து நீ தான் பத்திரமா பார்த்துக்கணுன்னு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்து சத்தியம் வாங்குறாங்க. சரிப்பா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி அவங்க அப்பாவுக்கு வந்து சத்தியம் பண்ணுறாங்க. அப்போ தான் இந்த சகுந்தலா ஃபேமிலி வந்து என்ட்ரி ஆகுறாங்க. டேய் இது எல்லாம் வந்து எனக்கு புரியுதுடா, நீ சத்தியம் பண்ணி கொடுத்துட்ட, அதனால பத்திரமா வந்து கோடீஸ்வர வாழ்க்கையை விட நீ அளவுக்கு மீறியே அவங்க குடும்பத்துக்கு வந்து செஞ்சிட்டப்பா, இருப்பினும் உனக்குன்னு ஒரு வாழ்க்கையை வந்து நான் அமைச்சு தரணும்னு ஆசைப்படுறேன், தப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சரிடா பார்த்துக்கலாம்டா, அவங்களுக்குன்னு எப்பயாவது தோணும், எப்போ உனக்கு இப்போ நாற்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு, இன்னமும் அவங்களுக்கு தோணலை, உன்னை பணங்காசு சம்பாரிச்சு கொடுக்குற ஒரு மிஷினாக தான் பார்க்குறாங்க தவிர உனக்குன்னு மனசு இருக்குது, அன்பு பாசம் காதல் இருக்குன்னு நினச்சே பார்க்க மாட்டேங்கிறாங்களே. அவங்க தங்கச்சி வந்து ஓடி வந்து கீழே வந்து ஹக் பண்ணுறாங்க. அண்ணன் நான் உங்கள் எல்லாரையும் பிரிஞ்சிருக்க போகிறேன்னு நினச்சா எனக்கு முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் ஒரு சொகுசான காரில் வந்து பொண்ணையும் மாப்பிளையும் வந்து வழி அமுச்சு வைக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம கௌதம் ஒரு பக்கம், மதுமிதாவும் அவங்க அப்பாவும் ஒரு இடத்துல வந்து எக்ஸசைஸ் யோகா அது மாதிரி இடத்துல வந்து எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே இடத்துக்கு தான் வந்து கௌதம், கௌதமோட ஃப்ரெண்டு சந்தோஷம் வந்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம மதுமிதா வந்து ஆல்ரெடி ஒரு பையனை வந்து லவ் பண்ணியிருக்காங்க. அவங்கள வந்து கண் எதிரே வந்து பார்க்குறாங்க. பார்த்து முடிச்சோன்னா அப்படியே தலையை கீழே தொங்க போட்டுக்கிட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் செல்ஃபோனை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படி பார்க்குறாங்கன்னா, அவங்க ஏற்கனவே கல்யாணம் ஆனவர், ஆனால் அவரால் வந்து நம்ம மதுமிதாவை வந்து மறக்க முடியல. அவங்களுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு. அவங்க ஒய்ஃப் வந்து வராங்க. அவங்க வேற யாரும் இல்லை, மதுமிதாவோட ஃப்ரெண்டு தான் வந்து கல்யாணம் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் ஆயிடுச்சு போல இருக்கு. டேய் ஒவ்வொரு வாட்டியும் நீ லவ் பண்ண மதுமிதாவை பார்க்குறப்ப நீ தலை வந்து குனிஞ்சிக்கிட்டு இருக்கிறதும் நான் பார்த்து கவலைப்படுவேன்னு சொல்லிட்டு மதுமிதா அங்கே தலை குனிஞ்சிக்கிட்டு இருக்கிறதும் இதை என்னால் ஏற்றுக்கவே முடியலடா, போடா இங்கேருந்து அப்படின்னு சொல்லும்போது, என்ன அங்கிள் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லும்போது, நல்லா இருக்கேன், உங்கள் பொண்ணுக்கு வரன்லாம் பார்க்குறீங்களான்னு மதுமிதாவோட ஃப்ரெண்டு வந்து பேசுகிறாங்க. உடனே அவர் வந்து கரெக்டாக வந்து அந்த இன்னொரு நபரை தான் பார்க்குறாங்க, மதுமிதா லவ் பண்ண பையனை. உடனே அவர் மட்டும் டக்குன்னு வந்து போயிட்டாங்க. அப்போ நான் கூடிய சீக்கிரம் நான் இதை எல்லாத்தையும் ஏற்பாடு வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாளேம்மா, ஏன்னா எல்லா மாப்பிளையும் வந்து மதுமிதாவை பார்த்தோன்னே ரிஜெக்ட் தான் பண்ணுறாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த வாட்டி எப்படிமா இதெல்லாம் நான் பேசுறது, அதான் எனக்கு கஷ்டமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச பையன் இருக்கான், அவனுக்கு தேர்ட்டி எயிட் ஆகுது, உங்கள் பொண்ணுக்கு முப்பத்தஞ்சு ஆகுது. அப்படி இருக்கும்போது இந்த சம்பந்தம் வந்து கரெக்டாக வந்து செட் ஆகிடும் தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்படியாம்மா நடந்தால் ரொம்ப சந்தோஷந்தாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மதுமிதாவோட அப்பா. கேஷுவலாக வந்து மதுமிதா மட்டும் போய்கிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம ஹீரோ கௌதம் வந்து வராங்க. ரெண்டு பேரும் வந்து லைட்டாக வந்து இடிச்சுக்கிறாங்க. செல்ஃபோன் வந்து மதுமிதா செல்ஃபோன் கீழே விழுவுது. அவங்க ஒரு இருபது பேரோட வந்திருக்காங்க. கௌதம் சாரி சாரின்னு மட்டும் சொல்லிட்டு போகிறாங்க. யோ என்னையா சாரின்னு மட்டும் சொல்லிட்டு போகிற, எக்ஸ்கியூஸ் மீ சாரி, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் மட்டும் மாசா வந்து போயிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம சந்தோஷ் சொன்னல கௌதமோட ஃப்ரெண்டு, அவங்க தான் அபர்ணா. அவங்க வந்து இவர் மேலே ரொம்ப அன்பா பாசமாக இருக்காங்க. என் அண்ணனுக்கு எப்படி இருந்தாலும் நான் கல்யாணம் பண்ணி வச்சே ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க தான் வந்து போராட்டம் பண்ணி எப்படியோ ஒரு பொண்ணை பிடிச்சி கௌதம் முன்னாடி நிப்பாட்டணுங்கிற மாதிரி தந்திரமான முறையில் பேசி ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. அது பிரம்மாண்டம் மாதிரி ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலாக இருக்குது. அந்த இடத்துல தான் மீட்டிங் மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பொண்ணு மாப்பிளையும் பேசுகிறாங்க. நம்ம கௌதமும் ஒரு பக்கம் அந்த பொண்ணும் பேசும்போது, எனக்கு வந்து சொத்து சுகம்லாம் இல்லைம்மா, நான் வந்து ஃபைனான்சியலி ரொம்ப வந்து லூஸ் பண்ணிட்டேன் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அச்சச்சோ, உங்கள் கம்பெனியை நான் வந்து பார்த்துக்கலாம்னு நினச்சி கோடீஸ்வர வாழ்க்கைக்காக தான் ஆசைப்பட்டு உங்களை கல்யாணம் பண்ணலான்னு பார்த்தா என்ன இவர் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காரு, சரிங்க எனக்கு முக்கியமான வேலை வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அவங்க கௌதமை கழட்டி விட்டுட்டு அங்கேருந்து போகிறாங்க. எல்லாருக்குமே பணம் காசு தான் முக்கியமாக போச்சு, அன்பு பாசம் காதல்னு எதுவும் இல்லாமல் போயிடுச்சேங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம கௌதம் சந்தோஷ் வந்து லிஃப்ட்டில் வந்து வந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து பக்கத்தில் இருக்கிற ஒரு அம்மா வந்து இரும்புறாங்க. அவங்களுக்கு ஒரு செவன்ட்டி ப்ளஸ் இருக்கும் போல இருக்கு. ஏ பாட்டி வந்து இரும்புறாங்க, அவங்களுக்கு என்ன வயசாக இருக்கும் அப்படின்னு சந்தோஷோட ஒய்ஃப் வந்து கேட்குறாங்க. அவங்க வந்து எதுவாக இருந்தாலும் சந்தேகம் தான் படுறாங்க போல இருக்கு. அந்த ஒரு சின்ன விஷயத்தில் உடனே வந்து அவங்களுக்கு எழுபதுக்கு மேலே இருக்கும், நான் டேட்டா பர்த்தெல்லாம் வந்து கேட்டுட்டா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது இந்த பக்கம் திரும்பி நின்று பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க ஒய்ஃபை வந்து ஃபோனில் வந்து பார்த்துட்டு பயந்துக்கிட்டே வந்து பேசுகிறாங்க போல இருக்கு. அந்த இடத்துல அந்த ஒரு நபர் உடனே வந்து பாட்டி வந்து போயிட்டாங்க. இன்னொரு சின்ன பொண்ணு வந்து பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. இதை வந்து அந்த சந்தோஷ் வந்து பார்க்கவே இல்லை. சாரிப்பா சாரிப்பா, உன்னை போய் தேவலாம் சந்தேகப்பட்டுட்டேன்னு சொல்லி லிஃப்ட்டை வந்து திறக்கிறாங்க. சந்தோஷ் வந்து வெளியில் வராங்க. வெளில வந்து பார்த்தா என்னமோ சொன்ன பாட்டின்னு பார்த்தா சின்ன பொண்ணாக தான் தெரியுறா, ஹாய்ங்க அப்படின்னு அவங்க மாட்டுங்க டாட்டா கட்டிட்டு போகிறாங்க. ஓ லிஃப்ட்டில் வரும்போதே வந்து இப்படியெல்லாம் நீ பர்ஃபார்ம் பண்ணியிருக்கியா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு திட்டுறாங்க அந்த இடத்துல. நம்ம சந்தோஷ போட அவங்ககிட்ட பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம மதுமிதா வராங்க. எதுக்கு இவ்வளோ பெரிய இடத்துல வந்து மீட்டிங் வச்சிருக்க, அப்போனா இன்னொருத்தர் வந்து கண்டிப்பாக வந்து வரப்போகிறாங்க, அதுக்கு தானே. ஏ உன் வாழ்க்கையை வந்து சரி செஞ்சு தரேன்னு சொல்லி உங்கள் அப்பாவுக்கு நான் சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கம்மா. ஏய் எல்லாரும் வந்து பார்த்தா என்ன சொல்லுவாங்க நல்லாவே தெரியும். ஏய் இவன் அப்படிப்பட்ட பையன் கிடையாது, பேசி பார்த்தா செட் ஆச்சுன்னா அடுத்த கட்டத்துக்கு நம்ம போக வேண்டியதானே. நீ எத்தனையோ வாட்டி தோற்று போயிருக்கலாம், ஆனால் இந்த வாட்டி ஜெயிச்சனா அது உன் மனசுக்கு எவ்வளோ தெரியுமா சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது மீட்டிங் மாதிரி அரேஞ்ச் பண்ணுறாங்க. சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. பார்க்கும்போது என்னங்க நீங்கள் யாரையும் வந்து இம்ப்ரெஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு காஸ்டியூம்லாம் போட மாட்டீங்கன்னு நல்லாவே நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல உங்கள் ட்ரெஸ்ஸோட ஸ்டைலை பார்த்தாலே எனக்கு நல்லாவே தெரியுது, உங்களுக்கு தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸ் ஆகிடுச்சு. நான் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உங்களை பார்த்துருந்தா மேபி வந்து நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க ஓகே சொல்லியிருக்கலாம். இப்போ நீங்கள் அவுடேட்டடாக இருக்கீங்க, அப்படி இருக்கும்போது நான் எப்படிங்க உங்களை கல்யாணம் பண்ணிக்க முடியும், சாரிங்க என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு அப்படியே ஏஞ்சி போக ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த வலி வேதனையை வந்து சொல்கிறதுக்கு வார்த்தை இருக்காது, அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும். அப்படியே வந்து குடுகுடுன்னு வந்து போய் ரெஸ்ட் ரூமுக்கு போயிட்டு ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்புறம் நான் வந்து ரொம்ப கோவமாக வந்து என் மேலே இருக்காடா, ரெஸ்ட் ரூமில் வந்து ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கா அப்படின்னு சந்தோஷ் கிட்ட சொல்கிறாங்க. அப்புறம் நான் வந்து ரெஸ்ட் ரூம்லேருந்து ஆல்ரெடி வெளில வந்துட்டாங்க போல இருக்கு. இப்போ நம்ம ஹீரோயின் மதுமிதா தான் அங்கே இருக்காங்க. சரி நான் சமாதானப்படுத்துறேன்னு சொல்லிட்டு குடு குடுன்னு போகிறாங்க. போனோன்னே நம்ம கௌதம் வந்து என்ன சொல்கிறாருன்னா, உனக்காக நான் இருக்கேன், நீ எதுக்கு கவலைப்படுற அப்படின்னு பாசிட்டிவாக பேச.